எரிதழல் கொண்டு எரித்தாலும் இதயத்தை பிளந்தாலும் உரிமைகளை உரத்த குரலில் முழங்கியதில் பின்வாங்கியதில்லை திராவிட கழகம். ஆம், அப்படியாகத்தான் இன்று வரை செயல்பட்டு வருகின்றது நம் திராவிட மாடல் அரசு. இன்று நம் திராவிட மாடல் நாயகருக்காக அவருடைய பிறந்த நாள் விழாவிற்காக கூடியிருக்கின்றோம். முதலில் திராவிட மாடல்னா என்ன? இங்கு பலருக்கு திராவிட மாடல்னா என்னன்னே தெரியல. திராவிட மாடல்னா என்ன? உயர்ந்தவர் தாழ்ந்தவர், ஏழை பணக்காரர், படித்தவர் படிக்காதவர், இப்படி அனைத்து வித்தியாசங்களையும் கடந்து அனைவரும் சமம் என்ற கோட்பாட்டிற்காகத்தான் நம் திராவிட மாடலானது செயல்பட்டு வருகின்றது. அப்படியாக அதன் அடிப்படையில் தான் இன்று பல்வேறு சட்டங்கள் திட்டங்களும் நம் திராவிட மாடல் நாயகரானது வகுத்து வகுத்துள்ளார்கள். அப்படி ஒரு மாநிலத்தின் எழுச்சி என்பது, ஒரு மாநிலத்தின் வளர்ச்சி என்பது அந்த மாநிலத்தில் உள்ள ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை பொறுத்தே அமைகிறது. அப்படியாக நம்முடைய திராவிட மாடல் அரசானது ஏழைகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காகவே பல்வேறு நலத்திட்டங்களை இங்கு கொண்டு வந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நம்முடைய திராவிட மாடலானது ஆட்சிக்கு வருகிறது. ஆட்சிக்கு வருகையில் இரண்டு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்கு நடுவில் தான் நம்முடைய திராவிட மாடலானது ஆட்சிக்கு வருகின்றது. ஒன்று கொரோனா எனும் பெருந்தொற்று, மற்றொன்று தமிழகம் பணவீக்கத்தில் இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழகத்தில் பணவீக்கமானது ஏழு புள்ளி அஞ்சு ரெண்டு சதவீதமாக இருந்தது. எப்படி ஏழு புள்ளி அஞ்சு ரெண்டு சதவீதமாக இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நம் திராவிட மாடல் நாயகர் முதலமைச்சர் அவர்களின் பல்வேறு சட்டங்கள் பல்வேறு திட்டங்கள் கொண்டு வந்ததன் மூலம் நம்முடைய தமிழகத்தின் பணவீக்கமானது அஞ்சு புள்ளி ஒன்பது சதவீதமாக மாறியது என்றால் இதுதான் நம் திராவிட மாடல் அரசின் ஒரு மிகப்பெரிய வெற்றி என்று சொல்லலாம். இதைவிட ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, நம் நாட்டின் ஒரு பொருளாதார சராசரியே ஏழு புள்ளி ரெண்டு நான்கு சதவீதம் தான். நம்முடைய நாட்டின் சராசரியே ஏழு புள்ளி ரெண்டு நாலு சதவீதம் தான். ஆனால் நம் மாநிலத்தின் சராசரி என்பது எட்டு புள்ளி ஒன்பது சதவீதமாக இருக்கின்றது என்றால் நாட்டிலேயே முதல் முறையாக நாட்டின் சராசரத்தை விட நம் மாநிலத்தின் சராசரியானது அதிகமாக இருக்கின்றது. இப்படியாக நம் திராவிட மாடல் அரசானது பல்வேறு சட்டங்கள் திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்து நம்முடைய தமிழகத்தை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்கின்றன. ஆனால் இன்று ஒன்றிய அரசானது நம்முடைய மாநிலத்தை ஆதிக்கம் செய்வதற்கு பல்வேறு விஷயங்களை தேடுகின்றன. உணர்ச்சிக்கு உரமிடுவது மொழிப்பற்று.
எப்படி உணர்ச்சிக்கு உரமிடுவது மொழிப்பற்று. யார் எந்த மொழி பேசணும், யார் எந்த மொழி கத்துக்கணும், யாருக்கு எந்த மொழி பயிற்சி மொழியா இருக்கணும்னு சொல்றதெல்லாம் அவரவர் விருப்பம், நம்ம போய் திணிக்க கூடாது. ஆனால் ஒன்றிய அரசானது மும்மொழி கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கை என்ற திட்டத்தின் மூலம் இந்தியை திணித்துக் கொண்டிருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தொடங்கிய முதல் மொழி போரானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் முடிந்து விட்டது. கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு ஏன் மீண்டும் இந்த இந்த மொழி போரானது ஆரம்பிக்கின்றது? இந்த மொழி போரில் பல்வேறு மக்களின் தியாகங்கள் உள்ளன, பல்வேறு மக்கள் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துள்ளனர், பல்வேறு மக்கள் தங்கள் உயிர்களையே தியாகமாக கொடுத்துள்ளனர், பல்வேறு மக்களின் கல்விகளால் தடைப்பட்டுள்ளன. இப்படி அறுபது ஆண்டு காலத்திற்கு பிறகு ஏன் இன்று மொழி போர் வருகின்றது? ஏன் இந்த இந்தி திணிப்பு வருகின்றது? காரணம், அடுத்த ஆண்டு நம்முடைய தமிழகத்தில் தேர்தல் நடைபெறுவதால் மட்டும்தே மட்டும்தான். ஏனென்றால் அவர்களால் இங்கு ஒன்றும் செய்ய முடியாதல்லவா? அதற்காகத்தான் இந்தி என்ற திணிப்பு மூலம் நம்முடைய அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஆதிக்கத்தை செலுத்தி வருகின்றனர். உலக வரலாற்றிலேயே முதல் முறையாக மொழி போருக்காக பாடுபட்டவர்கள் திராவிட பெண்களாகத்தான் இருக்க முடியும். கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு பெண்கள், ஐம்பத்தி ரெண்டு குழந்தைகள் உட்பட ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒரு பேர் அந்த முதல் மொழி போரில் கைது செய்யப்பட்டனர். இந்த முதல் மொழி போரானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடைபெற்றது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டே இந்தி திணிப்புக்கு எதிராக நம்முடைய பெரியார் அவர்கள் ஒரு மிகப்பெரிய அறிக்கையை வெளியிட்டார். எதற்கு தெரியுமா? நாம் தேச தந்தை என்று சொல்லப்படும் காந்திஜி அவர்கள் ஒரு ஒரு மாநில ஒரு எடை ஒரு இடத்துல சொல்றாரு, இந்தி தான் இந்தியாவிலேயே பொது மொழியாக இருக்க வேண்டும் என்று சொல்றார். அடுத்த நாளே ஒன்னு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு அன்றே பெரியார் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு இந்தி திணிப்புக்கு எதிராக. இப்படி அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் தொடங்கிய மொழி போரானது இன்று வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. Modi ஆட்சியில் கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழ் மொழிக்காக எவ்வளவு பணம் ஒதுக்கப்பட்டது? இருபத்தி நான்காயிரம் பேர் மட்டுமே தாய்மொழியாக கொண்ட சமஸ்கிருதத்திற்கு ரூபாய் இரண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி ஒதுக்கப்பட்டது. ஆனால் ஏழு கோடிக்கும் மேற்பட்ட தாய்மொழியாக கொண்ட தமிழை கொண்ட மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி வெறும் நூறு கோடியே தான். இதிலிருந்தே தெரிகிறது ஒன்றிய அரசின் பாரபட்சம். இது ஒரு புறம். மற்றொரு புறம் பார்த்துக்கிட்டோம்னா, நம்ம இந்தியாவில் இருக்கிற எல்லா திட்டத்திற்குமே இந்தியில பெயர்றாங்க. நீர்வளத்துறைக்கு ஜல்சக்தி துறையா, திருத்தப்பட்ட மூன்று குற்றவியல் துறைக்கு இந்தியிலேயே பெயர் வச்சிருக்காங்க. அந்த சட்டத்தின் பெயர் என்னன்னா சமஸ்கர சிக்ஷா அபியான் பிரதான் மந்திரி ஆவோச் யோஜனா சட்டம் இப்படின்னு வச்சிருக்காங்க. ஒருவேளை இவங்க இந்தி திணிப்ப நாங்க பண்ணல அப்படின்னு சொன்னா இந்த மூன்று திருத்தப்பட்ட குற்றவியல் சட்டங்களுக்கும் ஏன் மற்ற மொழிகள்ல பெயர் வைக்கவில்லை? ஏன் தமிழ் மொழியில பெயர் வைக்கவில்லை? ஏன் மராட்டியில் பெயர் வைக்கவில்லை? ஏன் மலையாளத்தில் பெயர் வைக்கவில்லை? ஏன் தெரியுமா? அவர்கள் இந்தி திணிப்பு என்ற திணிப்பின் மூலம் சமஸ்கிருதத்தையும் உள்ளே கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் பல்வேறு விஷயங்களை ஒன்றிய அரசானது செய்து கொண்டிருக்கின்றது. ஏன் தமிழகத்தில் இருமொழி கொள்கையை ஆதரிக்கின்றோம்? இங்கு பரு பரு இங்கு பல்வேறு தாய்மார்கள் இருக்காங்க. எல்லா தாய்மார்கள்ட்டையும் போய் கேட்டோம்னா உங்க பசங்க இங்கிலீஷ்ல பேசினா நல்லா இருக்குமா, ஹிந்தியில பேசினா நல்லா இருக்குமான்னு சொன்னா எல்லாரும் இங்கிலீஷ்ல பேசினா நல்லா இருக்கும் தான் சொல்லுவாங்க. அப்படியாக ஆங்கிலம் என்பது உலகை மற்றும் ஆள்வதற்காக மட்டும்தான் இங்கு இருமொழி கொள்கையானது இருக்கப்பட்டது என்பது அல்ல. இன்று இந்தி தெரியாத, பேச தெரியாதவர்கள் இன்று மூன்றாம் தரப்பட்ட மக்களாக பிரிக்கப்படாமல் இருப்பதற்கும் இருமொழி கொள்கையானது ஒரு மிகப்பெரிய கொள்கையா கருதுகாக கருதுகோளாக இருக்கின்றது. இதைத்தான் காரக் சட்டர்ஜி இவ்வாறாக கூறியிருப்பார். இந்தியாவில் இந்தி பேசாத மக்கள் மூன்றாம் தர மக்களாக மாற்றப்படாமல் இருப்பதற்கு காரணம் அண்ணாவும் அவரது தம்பிகளும் என்று குறிப்பிருப்பார். திட்டமிட்டு ஆட்சி அதிகாரத்தால் திணிக்கப்படும் அதிகார மொழி கண்டிப்பாக தாய்மொழியை அழித்துவிடும். எப்படி? திட்டமிட்டு ஆட்சி அதிகாரத்தில் திணிக்கப்படும் அதிகார மொழி அந்த தாய்மொழியை அழித்துவிடும். எப்படி தெரியுமா? இதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ராஜஸ்தான்ல எழுபது சதவீதத்திற்கும் மேற்பட்ட மக்கள் அந்த ராஜஸ்தானில் உள்ள தாய்மொழியை பேசும் மக்களா இருந்தாங்க. ஆனா இரண்டாயிரத்தி பதினொன்றுல Modi அரசு வந்த பிறகு அங்கு இந்தி பேசும் மக்களின் எண்ணிக்கை எண்பத்தி ஒன்பது சதவீதமாக மாறப்பட்டது. எப்படி? எழுபது சதவீதமாக இருந்த தாய்மொழி பேசும் மக்கள் இன்று எண்பத்தி ஒன்பது சதவீதமாக இந்தி பேசும் மக்களாக மாறிவிட்டார்கள் என்றால் கண்டிப்பாக தமிழகத்தில் இது நடைபெறக்கூடாது என்பதற்காகத்தான் நம்முடைய திராவிட மாடல் அரசானது பல்வேறு கண்டனங்களை தெரிவித்துள்ளது. அவங்க சொல்றாங்க, நாங்க இந்தியை திணிக்க முற்படல, நாங்க மும்மொழி கொள்கையை தானே அறிமுகப்படுத்துறோன்றாங்க. மும்மொழி கொள்கைனா என்ன? முதல்ல தாய்மொழி, அடுத்து ஆங்கிலம், அடுத்து விருப்ப மொழி. எனக்கு ஒரே ஒரு கேள்விதான். பீகார்ல இன்னைக்கு அறுபத்தஞ்சு சதவீதத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு பணியிடங்கள் காலி இடங்களாக இருக்கு.
கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா மும்மொழி கொள்கையை நாடு முழுவதும் அவங்க போட்டுட்டாங்கன்னா அந்த பீகாரில் இருக்கிற மேக்ஸுக்கு டீச்சர் இல்லை, சயின்ஸுக்கு டீச்சர் இல்லை, சோசியலுக்கு டீச்சர் இல்லை, அதுக்கு டீச்சரை போடுவாங்களா? இல்ல தமிழுக்கு மும்மொழி கொள்கை நாங்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு டீச்சர் போடுவாங்களா? இதை நம்ம இன்னும் எப்படி சொல்லலாம்னா, நடு ஒன்றிய அரசால் இங்க தமிழகத்துல கேந்திர வித்யாலயங்கிற பள்ளிங்கிறது நடத்தப்படுகிறது. இந்த பள்ளியில தமிழாசிரியர்கள் என்பவர்கள் கூட அங்கு கிடையாது. அங்கு முதல் மொழி ஆங்கிலம், விருப்ப மொழி இந்தி அல்லது சமஸ்கிருதமாகத்தான் இருக்கின்றதே தவிர அந்த பள்ளியில தமிழ் மொழிங்கிற ஒரு பாடமே கிடையாது. அங்கு தமிழ் ஆசிரியர்களும் நியமிக்கப்படவில்லை என்றால் எப்படி உத்தரப்பிரதேசத்துல நீங்க தமிழ் மொழி ஆசிரியர்களை நியமிப்பீங்க? தமிழகத்திலேயே தமிழ் மொழி ஆசிரியை நியமிக்காத நீங்கள் எப்படி உத்தரப்பிரதேசத்தில் நியமிப்பீர்கள்? இங்கு வட இந்தியா முழுவதும் ஒரு மொழி கொள்கை மட்டும்தான் இருக்கின்றது. ஆட்சி மொழி இந்தி, பயிற்சி மொழி இந்தி, பேச்சு மொழி இந்தி, இப்படி அனைத்து மொழிகளும் அங்கு இந்தியாக மட்டும்தான் இருக்கின்றதை தவிர ஏன் தமிழகத்திற்கு மட்டும் மும்மொழி கொள்கை? இதை காரணமாக வைத்துக் கொண்டு இப்பொழுது ஒன்றிய அரசானது நம்மை மிரட்டி கொண்டிருக்கின்றது. எப்படி தெரியுமா? கல்வித்துறைக்கு சேர வேண்டிய நிதி ஒதுக்கீடை அவர்கள் தர மறுக்கின்றார்கள். சற்று யோசித்து பார்த்தால் இதற்கு பேர்தான் மக்களாட்சியா? இதற்கு பேர்தான் கூட்டாட்சியா? இவ்வளவு இவ்வளவு பிரச்சனைகளுக்கு நடுவிலும் இன்று தமிழகத்தில் தமிழகமானது இந்தியாவிலேயே கல்வியில் முதல் மாநிலமாக இருக்கின்றது என்றால் இதற்கு பல்வேறு திட்டங்கள் நம்முடைய திராவிட மாடல் நாயகரால் உருவாக்கப்பட்டது. குறிப்பா சொல்லணும்னா இல்லம் தேடி கல்வி, இல்லம் தேடி கல்வி திட்டத்தின் மூலம் கிட்டத்தட்ட மூணு புள்ளி மூணு மில்லியன் மக்கள் அதில் பயனடைகிறாங்க. இதன் மூலம் முப்பத்தி நான்கு சதவீத கல்வி கல்வி விழுக்காடானது உயர்த்தப்பட்டுள்ளது. இப்பெல்லாம் இப்போ நம் இப்ப கல்வி என்பது நம்ம எல்லாருக்குமே ஒரு தேவையான ஒண்ணா இருக்கு. குறிப்பா கிராம பகுதிகளில் வாழ்கின்ற மக்களுக்கு தேவைப்படுகிறது. ஆனால் கிராம பகுதிகளில் வாழும் மக்களுக்கு உணவு என்பதே ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய விஷயமா இருக்கு. ஏன்னா அங்க உணவு என்பது அங்க யாருக்கும் கிடைக்கிறது இல்லை. இதை போக்குறதுக்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலம் அங்குள்ள அனைத்து அரசு பள்ளிகளிலும் பல்வேறு சத்தான உணவுகளை கொண்டு வந்து காலையில் உணவை கொண்டு வந்துள்ளார். அது மட்டுமல்லாமல் தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம் என்று பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நம் திராவிட மாடல் அரசானது தமிழகத்தை கல்வியில் முதல் மாநிலமாக மாற்றுவதற்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்துள்ளது.
சத்துணவு திட்டம் என்பது எம்ஜிஆர் அவர்கள் காலத்தில் வந்தது. எம்ஜிஆர் அவர்கள் காலத்திற்கு வந்ததுக்கு அப்புறம் நம்முடைய கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தாங்க. ஆக எல்லாருமே பேசிக்கிட்ட ஒரு விஷயம், சத்துணவு திட்டம் எம்ஜிஆர் கொண்டு வந்தாரு, கண்டிப்பா கலைஞர் அவர்கள் இந்த திட்டத்தை போக்கிடுவார் அப்படின்னு சொன்னாரு. ஆனால் நம்முடைய கலைஞர் அவர்கள் அந்த திட்டத்தை போர்க்காமல் சத்துணவு திட்டத்தில் முட்டையை வைத்து அது இன்னும் சத்தான உணவாக மாற்றி அனைத்து அனைத்து மாணவர்களும் பயன்பெறும் வகையில் அந்த திட்டத்தை இன்று வரை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றது. இதன் மூலம் பல்வேறு ஏழை எளிய மாணவர்கள் அதில் பயன்பெற்று தங்களுடைய கல்வியில் பல்வேறு முன்னேற்றத்தை பெற்றுள்ளனர் என்று தான் சொல்ல வேண்டும். நம் திராவிட மாடல் அரசானது யாருக்கான ஆட்சி? இது பெண்களுக்கான ஆட்சி என்று தான் சொல்ல வேண்டும். பெண்களுக்கு ஓட்டு வழங்கும் உரிமையே நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னோடியாக இருக்கும் நீதி கட்சி மூலமாகத்தான் வரப்பட்டது. இன்று உங்களுக்கு விருப்பமான உங்களுடைய திராவிட மாடல் நாயகரை நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்கள் என்றால் அதற்கு காரணமாக இருந்ததும் நம் திராவிட மாடல் அரசு தான். இதை இன்னும் எப்படி சொல்லலாம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திருமண உதவித்தொகையானது வழங்கப்பட்டது. இதுல ஐயாயிரம் ரூபாய் வழங்கினாங்க. இதுக்கு என்ன கிரைட்டீரியா இருந்துச்சுன்னா, அந்த பொண்ணு வந்து அஞ்சாவது வரைக்கும் படிச்சிருந்தா போதும் அப்படின்னு சொன்னாங்க. திரும்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த சட்டமானது நிறுத்தப்பட்டது. ஏனென்றால் அப்பொழுது நம் திராவிட மாடல் அரசானது ஆட்சியில் அல்ல. மறுபடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு திருமண உதவி திட்டமானது பத்தாயிரமாக மாற்றப்பட்டது. இதோட கிரைட்டீரியா என்னன்னு பார்த்தாங்கன்னா, பத்தாவது வரைக்கும் அந்த பொண்ணு படிச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சுல திருமண உதவி தொகையானது இருபத்தி அஞ்சாயிரமா மாற்றப்பட்டது. இதற்கு அடுத்த கிரைட்டீரியா என்ன சொல்றாங்கன்னா, அந்த பொண்ணு பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சிருக்கணும்னு சொல்றாங்க. அதற்கப்புறம் ஏடிஎம்கே ஆட்சிக்கு வந்தப்ப அந்த திட்டத்தை எல்லாம் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் தாலிக்கு திட்டம் அப்படின்னு, தாலிக்கு தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இப்ப நம்முடைய திராவிட மாடல் நாயகரானது புதுமை பெண் என்ற திட்டத்தின் மூலம் பல்வேறு பெண்கள் இன்று பயன்பெறும் வகையில் மூன்று வருடம் படித்தால் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாயும், நான்கு வருடம் படித்தால் நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாயும், ஐந்து வருடம் படித்தால் அறுபது அறுபதாயிரம் ரூபாய் என்று அவர்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி அவர்களுடைய வாழ்வில் ஒளியேற்றியுள்ளார் என்று தான் சொல்ல வேண்டும். எல்லாரும் இங்க கேள்வி கேட்டாங்க, தாலிக்கு தங்க திட்டத்தை ஏன் அவங்க வந்து எடுத்துட்டு புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னு. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா அந்த பொண்ணுக்கு குடிகார மாப்பிள்ளை அமைஞ்சிட்டா அந்த குடிகார மாப்பிள்ளை அந்த தாலி வித்து குடிச்சு அழிச்சிருவான். ஆனா பெண்களுக்கு கல்வியின் மூலம் நம்ம நிதி உதவி கொடுத்தால் அந்த கல்வி அந்த குடிகார மாப்பிள்ளையும் தாண்டி அவங்க அவங்க வாழ்க்கையில எப்படி வெற்றி பெறலாம் என்பதற்காக நம்முடைய திராவிட மாடல் நாயகரானது ஒரு முன்னோக்கு பார்வையோடு செயல்பட்டு இன்று பல்வேறு திட்டங்களை அமல்படுத்தியுள்ளார். கடைசியாக இறுதியாக இன்று பல்வேறு பல்வேறு இடங்களில் நாம் பேசப்படும் ஒரு விஷயம் தொகுதி மறுசீரமைப்பு. இந்த தொகுதி மறுசீரமைப்பு இருந்து எங்கிருந்து ஆரம்பிச்சது? இந்திரா காந்தி அவர்கள் ஆட்சி காலத்துல தொகுதி மறுசீர ம- மறுசீரமைப்பு வந்தது. ஏன் வந்துச்சு? இந்திரா காந்தி அவர்கள் ஒரு அவசர கால திட்டமாக போடுறாங்க. நம்ம இந்தியாவில மக்கள் தொகை அதிகமா இருக்கு. அந்த மக்கள் தொகையை குறைக்கிறதற்காக பல்வேறு திட்டங்களை மாநிலத்துக்கு போடுறாங்க. அதுல tamilnadu உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்கள் மட்டும்தான் சிறப்பாக செயல்பட்டு மக்கள் தொகையை கட்டுப்பாட்டில் வைத்தனர். ஆனால் வட இந்தியா போன்ற மாநிலங்களில் அந்த கட்டுப்பாடு இல்லாமல் அவர்கள் மக்கள் தொகை அதிகரித்து கொண்டது. இதன் விளைவாக அங்கு தொகுதி மறுசீரமைப்பு இப்போ வருவதன் மூலம் மக்கள் தொகை கணக்கெடுப்பில் தான் நாங்கள் தொகுதி மறுசீரமைப்பு ப- பண்ணுவோம் என்று சொன்னால் இது தமிழகத்திற்கு கி- கிடைக்கும் அநீதி என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் படி உத்தரப்பிரதேசத்திற்கு நூத்தி இருபது சீட்டுகள் இப்பொழுது இருக்கின்றது என்றால் தொகுதி மறுசீரமைப்பு மூலம் அவர்களுக்கு நூத்தி நாற்பதாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. நம்முடைய தமிழகத்திற்கு இப்பொழுது முப்பத்தி ஒன்பது சீட்டுகள் என்றால் அது முப்பத்தி இரண்டாக குறைப்பதற்காக வாய்ப்பு இருக்கிறது. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா இப்படி தென்னிந்தியாவில் அவங்க தொகுதி மறுசீரமைப்பு மூலம் இருக்கைகளை எண்ணிக்கைகளை அமைச்சா அவங்க தென்னிந்தியா வராமையே அங்க பிரதமர் ஆயிலா என்ற கனவுல மே- இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் திராவிட மாடல் நாயகர் இருக்கும் வரை ஒருபோதும் தமிழகத்தில் அந்த தொகுதி மறுசீரமைப்பும் இந்தி திணிப்பு கொள்கையும் இருக்காது என்று கூறி வாய்ப்பளித்ததற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.